வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நாளைய தினம் நீங்க வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை, மதியம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஹோரை, மாலை நேரத்துல ஐந்து நாற்பதுல இருந்து ஏழு மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். அதன் பின் எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை நேரத்துல வழிபாடு செய்யலாம். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரம் பூஜை அறையில வாராகி தேவிக்கு ஒரே ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. தீபம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தீபத்தின் முன் ஒரு கிண்ணத்துல அல்லது ஒரு வாழை இலையில இல்லை அப்படின்னா வெற்றிலையில கொஞ்சமா கல்லுப்பை எடுத்து வைங்க. கல்லுப்பு எடுத்து வச்சுட்டு ஒரு சிறிய கிண்ணத்துல மஞ்சள் எடுத்துக்கோங்க, இன்னொரு கிண்ணத்துல குங்குமம் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பொருளையும் எடுத்து வச்சுட்டு முதல்ல உங்களுடைய பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அது தீரணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியை மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு முதல்ல கொஞ்சமா மஞ்சள் தூள் எடுங்க. அந்த மஞ்சள் தூள் எடுத்து அந்த கல்லுப்பு மேல ஓம் நமோ வாராகி தேவியே நமக அப்படின்னு சொல்லி முதல்ல மஞ்சள் தூளை அந்த கல்லுப்பு மேல போடுங்க. அடுத்தது குங்குமத்தை எடுங்க. அதை எடுத்து அந்த மஞ்சள் தூள் மேல போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், அதன் பிறகு குங்குமம். இப்படியே உங்களால எத்தனை முறை, குறைந்தபட்சம் முப்பத்தி மூணு முறை சொல்லணுங்க. அதிகபட்சம் நீங்க எத்தனை முறைனாலும் சொல்லலாம். இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடலில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் சக்தியை நீக்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்களை நீக்கும், மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும், வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இப்ப பொதுவான ஒரு விஷயம் சொல்றேங்க. நீங்க பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்றீங்க, பரிகாரம் செய்ய சொல்றீங்க, அதெல்லாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நமது கர்ம வினையோட பாதிப்பை குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தேவையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க நல்லதே நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்யும் போது இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களோடு இணைந்து செயல்படும். எதை செய்தாலும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட செய்யுங்க. அதாவது நேர்மறை ஆற்றலை அதிகமா முதல்ல உங்களுக்குள்ள வளர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்ககிட்ட நேர்மறை எண்ணங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க நினைத்த காரியமும் சரி, நீங்க வழிபடுறதுக்கான பலனும் சரி ரொம்ப சீக்கிரமா கிடைக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். சரி, பரிகாரம்லாம் செய்து முடிச்சாச்சு. இந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் குங்குமத்தையும் என்ன செய்யறது அப்படிங்கிற சந்தேகம் தான் அடுத்து உங்க எல்லாருக்கும் வரும். அப்படியே அதை எடுத்து ஒரு பாத்திரத்துல தண்ணீர் ஊத்தி போட்டு வச்சிருங்க. கரைந்த பிறகு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அவ்வளவே தாங்க.
நாளைய தினம் எந்த நேரம் நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவி அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும்.